Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்பவும் போல் செய்கிற சுண்டலாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணலாம். அதுக்கு ஒரே ஒரு பொருள் சேர்த்தா போதும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் விடவே மாட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு சுண்டல் வந்து வெள்ளை சுண்டல் எடுத்துருக்கிறேன். 2 கப் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடுங்க. அது ஊறினதுக்கப்புறமா ஒரு 2 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் வாஷ் பண்ண வெள்ளை சுண்டலை குக்கருக்கு நான் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ தண்ணி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குக்கர் வந்து நீங்கள் விசில் போட்டு விட்டுடுங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் விடுங்க, நல்லாவே வந்து வெந்துடும். இப்போது நம்ம வந்து விசில் போட்டாச்சு. ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து நம்ம விட போகிறோம். இப்போ வந்து அந்த வெள்ளை சுண்டல் வந்து ரெசிபிக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காயும் 2 வரமிளகா இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் வந்து காரம் இருக்காது, அதனால் நான் 2 எடுத்துருக்கிறேன். அது ரெண்டையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். தேங்காய், வரமிளகா இதுக்கு வந்து தண்ணி விட்டு நம்ம அரைக்கக்கூடாது, சும்மா பல்ஸ் மட்டும் பண்ணணும். 2 டைம்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சிடும். இப்போ பாருங்கள், சுண்டல் வந்து நம்ம விசில் விட்டதுக்கப்புறமா வெந்துடுச்சு. இது வந்து நல்லா உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது தெரியும் அந்த பக்குவம் வந்திருக்கும். இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ வந்து நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு தாளிப்பு பண்ண போகிறோம். எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடுவுளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கடுவுளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கூடவே வந்து ஒரு 2 வெள்ளைப்பூடை வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக தாளித்ததுக்கு அப்புறமா வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அது நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சுண்டல் கொஞ்சம் வாய்வு தன்மையுடையது, அதனால் பெருங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா ஜீரணத்துக்கு நல்லது. ஸோ நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சுண்டலில் உப்பு போட்டிருப்போம், அதனால் இப்போ வெங்காயத்துக்கு தகுந்தாற் போல் மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்ச வெள்ளை சுண்டலை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெந்தது தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம், அதனால் அடி பிடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே சுண்டல் வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. நார்மலாக எல்லாருமே தேங்காய் பூ போட்டு அப்படியே இறக்கிடுவாங்க. இதில் வந்து ஹைலைட்டே என்ன அப்படின்னா, நம்ம கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வரமிளகாயோட நம்ம வந்து ஒரு பல்ஸ் பண்ணியிருப்போம். அதை இதோட சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்கும். நார்மலாக செய்கிறது மாதிரி இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் கைப்பிடி அளவு தேங்காய், 2 காஷ்மீரி மிளகா சேர்த்து நான் ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்து அதையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் அதனுடைய டேஸ்ட்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணுற விதம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வயிற்றுக்கு வந்து ஒன்றுமே செய்யாது. காஷ்மீரி மிளகாய் வந்து வயிற்றுக்கு எதுவுமே செய்யாது. வரமிளகாய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்று மட்டும் போடுங்க, இல்லைன்னா ஹாஃப் போடுங்க, அந்த கலருக்காக, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இப்போ வந்து சுண்டல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி சுண்டல் ரெசிபி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஒரு 10 to 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Madurai Food Studio YouTube சேனலில் குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கோம், ஹேர் ஃபால் சொல்யூஷன் போட்டிருக்கிறோம், கைவைத்தியம் போட்டிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிய வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போடலாம். நம்ம Madurai Food Studio YouTube சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் எப்படி வைக்கிறது, ஹோட்டல் ஸ்டைலில் வடை எப்படி போடுறது, அதுவும் நம்ம போட்டிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.